Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோரும் தங்கம் வாங்கும் போது அந்த ஜுவல்லரியை ஒரு ரோஸ் கலர் பேப்பரில் மடித்து தருவாங்க. அது ஏன் தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வந்து ரொம்ப மென்மையான லோகம், அதனால சுலபமாக ஸ்க்ராட்ச் ஆகிடும். அந்த பிங்க் பேப்பர் வந்து சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். அதனால் தங்கத்துக்கு கீறல் வராமல் பாதுகாக்குது. அடுத்ததாக என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோஸ் கலர் பேப்பரில் கொஞ்சம் வேக்ஸ் கோட்டிங் இருக்கும். அதனால் தங்கத்தோட நேச்சுரல் ஷைன் வந்து டல் ஆகாமல் பிரகாசமாக இருக்க உதவுது. ரோஸ் கலர் தங்கத்தோட எல்லோயிஷ் கலருக்கு கான்ட்ராஸ்ட் கொடுக்குது. அதனால தங்கம் இன்னும் பிரைட்டாகவும் அட்ராக்டிவாகவும் தெரியும். சைக்காலஜிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா, கஸ்டமர்ஸ்க்கு வாங்கின தங்கம் ரொம்ப ஷைனியாக இருக்குன்னு ஒரு நல்ல ஃபீல் வரும். அந்த பேப்பரில் சில நேரங்களில் ஆன்டி டார்னிஷ் ப்ராப்பர்ட்டி இருக்கும். அதனால் தங்கம் பிளாக் ஸ்பாட்ஸ் வராமல் நீண்ட நாள் நல்லாயிருக்கும். அதனால தான் எப்போவுமே தங்கம் வாங்கினா ரோஸ் கலர் பேப்பரில் மடித்து தராங்க. அது ஒரு ட்ரெடிஷன் மாதிரி ஆகிருச்சு. ஸோ இனிமேல் தங்கம் வாங்கும்போது ரோஸ் பேப்பர் பாருங்கள். அது உங்கள் ஜுவல்லரியை ஷைனாகவும் சேஃபாகவும் வைக்க உதவுதுன்னு நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இது ஒரு புதுமையான விஷயமா இருந்திருக்கும் உங்கள் எல்லாருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Thank you. Bye bye.